வணக்கம். அதிமுகவில் ஏற்கனவே உட்கட்சி பூசல் இருக்குது, ஒரு சலசலப்பு இருக்குது. முன்னாள் அமைச்சர்கள், பல எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் உட்பட பல நிர்வாகிகளுக்குள்ள பல சலசலப்பு இருக்குது. நம்ம நினச்ச மாதிரி இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் குறைந்து விட்டதோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவங்க வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி இருக்கிறதாக தகவல். முன்னாள் அமைச்சர்களெல்லாம் வந்து ஒரு எடப்பாடி மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியிலையும் ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க. நம்ம சொன்னதெல்லாம் எடப்பாடி செய்யலை, அப்படி செஞ்சிருந்தால் நம்ம இந்த தேர்தலை சந்திக்கிறது வந்து வேறு மாதிரி நம்ம மாஸ் காட்டியிருக்கலாம். ஆனால் இந்த தேர்தலில் நமக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வர வாய்ப்பு இருக்குதுன்னு முன்னாள் அமைச்சர்களே ஒரு தயக்கமும் மனதுக்குள்ள ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கிறதாக தகவல். இந்த நேரத்தில் அதிமுகவை மீண்டும் சசிகலா அவர்கள் கைப்பற்றி அவங்க அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எளிதில் விட்டு விடுவாரா அப்படின்னா வேற வழி கிடையாது, விட்டு தான் ஆகணும். விடலைனாலும் சசிகலா அவர்கள் விட போகிறதில்ல. அவங்க அதிமுகவை தன்வசம் கொண்டு வருவதற்கு பல வேலைகளை செய்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இந்த பக்கம் சசிகலா அவர்கள் நிற்க வைத்து உண்மையான அதிமுகவினுடைய தொண்டர்கள் யாருக்கு முக்கிய ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா சசிகலா அவர்களுக்கு தான் முதல் ஆதரவு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா, சசிகலா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட பல முன்னாள் அமைச்சர்கள், பல மாவட்ட செயலாளர்கள், பல எம்எல்ஏக்கள் எல்லாம் அடையாளம் காட்டப்பட்டது சசிகலா அவர்கள் தான். இந்த தேர்தலில் இவரை தான் தேர்ந்தெடுக்கணும், இவரை தான் நியமிக்கணும், இவரை தான் அமைச்சராக்கணும், இவர் தான் இப்போ மாவட்ட பொது செயலாளராக இருக்கணும் அப்படின்னு ஜெயலலிதாவுக்கு ஐடியா கொடுக்கறது, பரிந்துரை செய்கிறது எல்லாமே சசிகலா பின்னாடி இருந்து இயக்கியதே சசிகலா அவர்கள் தான். ஸோ இன்னைக்கு முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் சசிகலா அவர்கள் வழியில் வந்த பல அமைச்சர்கள் யாருக்கு உண்மையான ஆதரவு கொடுப்பாங்க? எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுப்பாங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக தமிழகத்தில் இருந்தது அவருக்கு அவர் செய்த பாக்கியமாக இருக்கும். மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கவில்லை. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழல் அவரை முதலமைச்சராக்க வேண்டும், ஆக வேண்டுங்கிற ஒரு நிர்பந்தம் இருந்தது. அதனால் அவர் முதலமைச்சரானார். ஆனால் இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் 24 ரிசல்ட் ஜூன் 4ஆம் தேதி வந்த பிறகு அதிமுகவில் அதிரடி மாற்றங்கள், பல மாற்றங்கள் இருக்கிறது. உண்மையான தொண்டர்கள் சசிகலா அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அதிமுகவை வழிநடத்தணும், மீண்டும் ஒரு பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு கட்சியாக அதிமுகவை கொண்டு வரணும். ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி செய்த போது எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்திருந்தார்களோ அந்த இடத்தை மீண்டும் பிடிக்கணும் அப்படின்னா சசிகலா அவர்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு உண்மையான அதிமுக விசுவாசிகள், உண்மையான அதிமுக தொண்டர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு சலசலப்பு அதிமுக வட்டாரத்தில் தற்போது அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. இந்த தேர்தல் வந்து இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான தேர்தல், தமிழகத்துக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தேர்தல், அதிமுகவில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல், பல பேருக்கு வயிற்றுல புளியை கரிச்சிருக்கக்கூடிய தேர்தல். அது திமுகவிலையும் சரி ஒரு மாற்றம் இருக்கிறது. அதிமுகவில் பல அதிரடி மாற்றங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து அமித்ஷாவோட தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க, பல முக்கிய மத்திய அமைச்சரோட தொடர்பில் இருக்கிறாங்க. அதிமுக மீண்டும் எப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிற பல குழப்பத்தில் வந்து ஒரு சலசலப்போடு ஒரு முணுமுணுப்போடு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள்லாம் பல முக்கிய நிர்வாகிகள்லாம் குழப்பத்தில் இருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவு வந்து அதிமுகவுக்கு சாதகமாக வரலன்னா அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இடி, ஒரு சரிவு, மிகப்பெரிய ஒரு இடத்துல கொண்டு போய் விடும். அதிமுகவுக்கு வந்து 38லேருந்து 40% ஓட்டு வங்கி இருந்த அதிமுக இன்று அது பாதியாக குறைந்திருக்கிறது. 40% இருந்தது, இன்னைக்கு 18லேருந்து 20ஆகத்தான் குறைந்திருக்கிறது. அப்போ பாதிக்கு பாதி சரிவு நிலை ஏற்பட்டிருக்குது. இதற்கு யார் காரணம், இது யார் பொறுப்பெடுத்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் எல்லாருக்குமே தெரியும் இது ஏன் இந்த அளவுக்கு நம்ம தோல்வியை தழுவணும், இந்த ஓட்டு சதவீதம் 40லேருந்து இன்னைக்கு 18 20க்குள்ள கீழே இறங்கி இருக்கிறோமே, இதனால யாருனால இப்படி இறங்கி இருக்கிறோம், நம்ம எவ்வளோ பெரிய கட்சியாக தமிழகத்தில் இருந்தோம், ஏன் இவ்வளோ சரிவு இருந்தது அப்படின்னு எல்லா முன்னாள் அமைச்சர்களுக்கும் முக்கிய நிர்வாகிகளுக்கும் கண்டிப்பாக தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு, கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆன பிறகு பல தேர்தல்களை அவரை சந்தித்திருக்கிறார். அந்த தேர்தல்களெல்லாம் பல தோல்வியை தழுவியிருக்கிறார். அப்போ ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களை மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லையோ, குறிப்பாக அதிமுகவினுடைய உண்மையான விசுவாசிகள், உண்மையான தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அப்படிங்கிற ஒரு பெரிய சலசலப்பு தற்போது இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவு இன்னும் சரியாக ஒரு 12லிருந்து 13 நாட்கள் தான் இருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி அந்த முடிவு மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலோ அல்லது தமிழகத்தில் கண்டிப்பாக அதிமுக ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவில் அடுத்த பொதுச் செயலாளர் யார், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.